Ante lingua gloriosi.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு விழாவின் அன்பு வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் ஆசீர்களையும் உங்களுக்கு உரித்தாக்குகின்றேன். இந்த விழாவானது பொருள் உள்ள விழாவாக அமைய வேண்டுமென்றால் கிறிஸ்து தன்னுடைய பிறப்பின் மூலமாக நமக்கு சில கடமைகளை கொடுத்திருக்கின்றார். எவ்வாறு இறைவனாக இருந்து மனிதனாக பிறந்த அவர் மனிதத்துடன் ஒன்றாக இணைந்து எல்லோரையும் அன்பு செய்து முக்கியமாக ஏழைகள் மத்தியிலே பிறந்தது போல நமது வாழ்க்கையிலே கிறிஸ்து கூறுகின்ற இந்த பிறப்பு பிறரின் மத்தியிலே தேவையில் இருப்போர், எல்லாவற்றிற்கும் மேலாக சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டோர், சமுதாயத்தில் ஓரம் கட்டப்பட்டோர், இவர்களுடன் இணைந்து கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவது நல்லது. திருத்தந்தை தான் எழுதிய திருத்தூதுவ ஆவண மடலிலே திலக்சிக்தே என்ற அருமையான நூலிலே கூறுவார், நாம் உதவி செய்கின்ற ஏழைகள் அனைவருமே நற்செய்தியை தாங்கி செல்லும் மக்களாக இருக்கின்றார்கள், அவர்களே நற்செய்தியாக இருக்கின்றார்கள். எனவே நற்செய்திக்கு சான்று சொல்ல இந்த விழா இன்று நம்மை அழைக்கின்றது. அவர்களோடு உடனிருந்து பயணிப்பது, அவர்களது துன்பங்களை, அவர்களுடைய ஏக்கங்களை, அவர்களுடைய கஷ்டங்களை நாம் உணர்ந்து கிறிஸ்து எவ்வாறு பிறந்து அவர்களுக்கு தன்னையே நிறைவாக அளித்தாரோ அதே நிலையிலே இந்த விழாவை கொண்டாடும் சமயத்திலே நாமும் நம்மையே மாற்றிக்கொள்ள இறைவன் நம்மை அழைக்கின்றார். மூன்றாவதாக தேடுதல். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாக அன்னை மரியா தனக்கு தேவையான ஒரு இடத்தை தேடுகின்றார். கிறிஸ்துவின் பிறப்பிற்கு தேவையான ஒரு இடத்தை தேடுகின்றார். அதே போன்று நாமும் நமது வாழ்க்கையிலே நமக்காக பிறந்திருக்கின்ற கிறிஸ்து எங்கு பிறக்கப் போகின்றார் என்ற ஒரு தேடுதல் நமக்கு தேவை. அத்தோடு மட்டுமல்ல, மூன்று அரசர்கள் விண்மீனை கண்டு பிறந்த குழந்தை இயேசுவை தேடினார்களோ அதே நிலையில் நாமும் தினந்தோறும் இன்றைய தினத்தில் அவர் எங்கு இருக்கின்றார், அவரை தேடி அலைய வேண்டும், அவரை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவதாக கிறிஸ்துவின் பிறப்பை கேட்டறிந்த ஏழ்மையான மேய்ப்பர்கள் கிறிஸ்துவை காண ஆவலுடன் ஓடி வருகின்றார்கள். அந்த நிலையிலே இந்த விழாவிலே நாமும் பிறந்த பாலகனை தேடி ஓடி வருவோம். இன்று மட்டுமல்ல, வருகின்ற காலங்களில் பிறந்த இயேசுவின் அன்பும் அருளும் பெற்றவர்களாக, நீதிக்கும் நேர்மைக்கும் சகோதரத்துக்கும் ஏற்ற மக்களாக, தேவையில் இருப்போரை இனம் கண்டு அவர்களை தேடி வருகின்ற மக்களாக மாறி பிறந்த பாலகனின் அன்பை பிறருக்கு நமது எடுத்துக்காட்டான சான்று பகர்கின்ற நற்செய்தியின் மக்களாக மாற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுக்கு என்னுடைய ஜெபங்களும் ஆசீரும் உண்டு. இப்பொழுது இந்த திருவிழாவின் சிறப்பான ஆசிரை உங்களுக்கு தருவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் பிறந்த கிறிஸ்துவின் அன்பினாலும் அருளினாலும் நிறைவாக உங்களை நிரப்பி உங்களை அன்புடன் வழிநடத்தி செல்வாராக.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.